பிரபஞ்சம் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பூர்த்தி செய்யக்கூடிய மனநிலைக்கு ஒரு வாழ்க்கை வாழணும்னா நம்ம என்ன மாதிரி விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் உருவாக்கணும், அதை கடைப்பிடிக்கணுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு நடந்திருக்கும் பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டியாக. அது எப்படி நடக்குது, எந்த மாதிரி நடக்குதுன்றது தெரியாது. ஆனால் பயங்கரமான ஒரு மிராக்கிளாவே நடக்கும். இது நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டியாக தான் நடக்குதுன்னு நம்மளாலே நம்பக்கூடியதாகவே இருக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்கள் நம்ம எதிர்பார்ப்போம், ஆனால் அது நடக்காது. அது எதனால் அப்படின்னு நம்ம ஆழ்ந்து யோசித்தோம்னா அதில் ஒரு சில பல காரணங்கள் தான் இருக்கும். அந்த ஒரு சின்ன விஷயங்களை நம்ம மைன்யூட்டாக நம்ம கண்டுக்காமல் இருக்கிறனால தான் அந்த விஷயங்கள் நம்மளுக்கு நடக்காமல் இருக்கும். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா எப்பயும் எதையும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட மைண்டை வந்து ஃப்ரீயாகவே விட மாட்டாங்க. இந்த மாதிரி ஃப்ரீயாக விடாதனால என்னாகும், பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி ஆகாது. பிரபஞ்சம் வந்து எப்போ நம்மக்கிட்ட கனெக்டிவிட்டி ஆகும்னா, நம்ம வந்து ஒரு சைலண்ட்டான, அதாவது அமைதியான நிலையில் இருக்கிறப்ப தான் பிரபஞ்சம் நம்மக்கிட்ட வந்து பேசும். பிரபஞ்சத்துக்கு புரியணும்னா நம்ம வந்து ஒரு இடத்துல அமைதியாக இருக்கணும். அமைதியான இடத்துல ஒரே சிந்தனையோடு இருந்தால் தான் பிரபஞ்சத்துக்கு புரியும். நம்ம ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான சிந்தனைகள் நம்ம மனசுக்குள்ளே வந்துச்சுன்னா பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக எதை யோசிப்போம்? நம்மளோட கடந்த காலத்தை பற்றி தான் யோசிப்போம். யாராச்சும் பார்த்துருக்கீங்களா நிகழ்காலத்தை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. அப்படி யோசிக்கிறவங்களாம் சக்ஸஸ் தான் ஆவாங்க. கடந்த காலத்தில் நம்மளுக்கு பாஸ்ட்டை நினச்சிக்கிட்டே இருக்கிறனால தான் நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகாமல் இருக்கோம். அதுதான் நம்மளோட பெரிய பலவீனன்றதை யாரும் கண்டுக்காமல் இருக்கோம். அதுதான் நம்மளோட ஒரு பெரிய பலவீனம். இது ஒரு சின்ன மிஸ்டேக் தான். இதை நம்ம சரி பண்ணாலே நம்ம வாழ்க்கையில் பிரபஞ்சத்தோட நிறைய அதிசயங்களை நம்ம பெற முடியும். கடந்த காலத்தை பற்றி நம்ம இறுக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. அதை வந்து ஃப்ரீயாக விட்டுறணும். நடந்தது நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சாதான் நம்ம வாழ்க்கையில் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பிரகாசமாக இருக்கும். இப்போ நம்ம கடந்த காலத்தில் நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்ம கெட்டதே பண்ணலையே, ஆனால் நம்மளை கெட்டது பண்ணணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நம்ம இதையே யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலத்தை மட்டுமே சிந்திக்கிறீங்கன்னா பிரபஞ்சம் என்ன நினைக்கும், இவங்க இந்த கடந்த காலத்துக்கு தான் ஆசைப்படுறாங்க, அப்போ இவங்களுக்கு இந்த மாதிரியான சுச்சுவேஷனே கொடுப்போம் அப்படின்னு பிரபஞ்சத்துக்கு தெரியும். அதனால தான் நம்மளுக்கு ஒருத்தவங்களுக்கு கெட்டது நடந்துச்சுன்னா அடுத்தடுத்து கெட்டது வர்றதுக்கு காரணங்களே இதுதான். கடந்த காலத்தை நம்ம முழுசாக மறந்துடணும். அதாவது அதில் நல்லது இருந்தால் நம்ம எடுத்துக்கலாம், கெட்டது இருந்தால் அதை அப்பயே மறந்துடணும். இந்த கெட்டதை நம்ம மனசில் நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா பிரபஞ்சத்துக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்னு தோணும்னா, இவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு அதிகமாக விருப்பப்படுறாங்க அப்படின்ட்டு நம்மளுக்கு இன்னும் கெட்டதை தான் கொடுக்கும். அதனால் கெட்டதை அப்பயே விட்டு தள்ளிட்டோம்னா நம்ம வந்து எப்பயுமே நெகட்டிவாக இருக்கிறத அப்பயே விட்டுறணும். பாசிட்டிவாக இருக்கிறத மட்டும் திங்க் பண்ணணும். நம்ம ஃப்யூச்சரில் என்னென்ன மாதிரி ஆகணும், நம்ம குழந்தைங்களை எப்படியெல்லாம் ஆளாக்கணும், இந்த மாதிரி தான் யோசிக்கணும். அதற்கான வழிகளை பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். சரி, நான் இப்பயே கனவு காண்றேன், என் கையில் 1 கோடி இருக்கிற மாதிரி நான் கனவு காண்றேன் அப்படின்னோடனே பிரபஞ்சம் வந்து எனக்கு 1 கோடி கையில் கொடுத்துருமா அப்படின்னு நீங்கள் நிறையா பேர் கேள்வி கேட்பீங்க. பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட 1 கோடி கையில் நீங்கள் கேட்ட உடனே கொடுத்துறாது. 1 கோடி சம்பாதிக்கிறதுக்கான வழியெல்லாம் காமிக்கும். இந்த மாதிரி வழிகளில் போங்க, இந்த மாதிரி சம்பாதிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கும். அதுக்கு நீங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி ஆகணும்னா நீங்கள் வந்து வெள்ளனா எந்திரிக்கணும். உங்களுக்கு ஒரு அமைதியான சூழ்நிலை இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களால் நல்லா சிந்திக்க முடியும். பிரபஞ்சத்துக்கிட்டே அப்பையும் நிறைய கனெக்டிவிட்டி இருக்காது. இப்போ ஒரு ஃபோனில் ஒரு வைஃபை கனெக்ட் பண்ணால் எவ்வளோ ஈஸியாக நம்மளுக்கு வந்து டேட்டா கனெக்ஷன் வரும். இதே இது ஒரே ஃபோனில் 5-6 பேர்த்துக்கு வைஃபை கனெக்டிவிட்டி ஆச்சுன்னா ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆகும். அதே மாதிரி தான் மக்கள் நடமாட்டம் இருக்கிறப்ப நம்மளால் அதிகமாக பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி ஆக முடியாது. அமைதியான சூழ்நிலையிலனா நம்மளோட வைப்ரேஷன் ஈஸியாக பிரபஞ்சத்திட்ட போகும். அதனால் எப்பயுமே அமைதியான சூழ்நிலையில் இருக்கிற மாதிரியே நீங்கள் இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, அமைதியான சூழ்நிலையில் உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு ஒரு டைரி எடுத்து சிம்பிளாக நீங்கள் எழுதுங்க. உங்களுக்கு என்னென்ன நடந்தால் நல்லாயிருக்கும், உங்கள் லைஃப்பில் என்னென்ன கிடைச்சதுக்கு நீங்கள் நன்றி சொல்கிறீங்க, இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் என்ன வேணுன்றது உங்களுக்கு எழுத எழுத நாள் பட உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். அப்போ நம்மளுக்கு இதுதான் முக்கியம் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அது மட்டும் இல்லை, எப்பயுமே நம்ம லைஃப்பில் ப்ரெசண்ட்டாக தான் இருக்கணும். ப்ரெசண்ட்டாக இருந்தால் தான் நம்ம லைஃப்பில் அடுத்த நெக்ஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். நம்ம பாஸ்ட்டையும் நினச்சிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம லைஃப்பில் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாது. அப்போ பிரபஞ்சத்தோடையும் நம்ம கனெக்டிவிட்டி ஆக முடியாது. பிரபஞ்சம் நினைக்கிறது நம்ம பாஸ்டே அதிகமாக யோசிக்கிறோம், அதனால் இவங்களுக்கு பாஸ்டே கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் எப்பயுமே ப்ரெசண்ட்டில் இருக்கணும். நம்மளுக்கு வேணுன்ற செல்வங்கள் எல்லாத்தையும் பிரபஞ்சம் நம்மளுக்கு அள்ளி கொடுக்க ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.